அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாரும் நல்லபடியாக வந்து இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து வரவேற்றிருந்திருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இந்த 2024 வந்து இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கி அதுபோல் ஒரு கஷ்டம் நமக்கு இந்த 2025 வரக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இப்போது நமக்கு 2025 வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை இது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே முதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது, குபேரருக்கு உகந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமையே இல்லாமல் வளர்பிறை வியாழக்கிழமையாக இருக்குது. இது கூடவே இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 3ங்கிற எண் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக பார்க்கப்படுது. மேலும் யாருக்கெல்லாம் வந்து தொழில் நல்ல முன்னேற்றம் அடையணும், வியாபாரம் நல்லா பெருகணும், பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிறைய தங்க நகைகள் சேரணும், நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கை வந்து வாழணும், வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடையில்லாமல் இனி வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், அற்புதமான நல்வாழ்க்கை கிட்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்க, நமக்கு 3 3 3ங்கிற சேர்க்கை எங்கே வந்திருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை, அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 3. அடுத்ததாக பார்க்கும்போது இன்னைக்கு ஆங்கில தேதி வந்து 2, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 1. இது ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது தேதியும் மாதமும் சேர்ந்தே நமக்கு 3ங்கிற ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருதியை திதி. இந்த திருதியை திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இத்தனை சிறப்பு இருக்கிறதுனால இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வீட்லேயும் நான் சொன்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும், மேலும் நல்ல ஒரு தங்க ஆபரண சேர்க்கை உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பெஸ்ட்டான டைமிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை நாள் குருஹோரைங்கிறது பெஸ்ட்டு. அது காலையில் 6 to 7 இந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த ரெண்டு நேரம் இருக்குது. இவை தவிர வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால அவருக்கு உரிய காலமான மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள நேரத்துலையும் நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், குரு பகவான், குபேரர் எல்லாரையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளாரியே இவங்களை எல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி நமக்கு இந்த 3 3 3 சேர்க்கை வியாழக்கிழமை, இதை தாண்டி திருமாலுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்குது. அதாவது நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம். அதுவும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால எந்த காரணத்துக்கொண்டும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் பூஜை இல்லாத முறையும் வந்து நான் சொல்கிறேன். அதனால கண்டிப்பாக வந்து செஞ்சுடுங்க. சரி, இப்போ நான் சொன்ன இந்த ஏதாவது ஒரு நேரத்தில் 3 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது குபேரருக்குரிய நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் நல்ல ஒரு பண வசிய சக்தி கொண்ட ஒரு நாணயம்னு பார்க்கும்போது இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து சொல்லலாம். இந்த 3 5 ரூபாயுமே பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்ல சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையும் எடுத்துக்கலாம், அல்லது கஸ்தூரி மஞ்சளையும் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும் இல்லையா? இப்போ பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஊற்றிக்கலாம். அதாவது ரோஸ் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். இல்லைன்னா தண்ணீரே கூட நீங்கள் வந்துட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரியும் வேண்டாம், ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னா ஓரளவுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏன்னா பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் இன்னைக்கு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அவருக்கு பிரியமான ஏதாவது ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது அவருடைய மனமும் வந்து குளிரும். அதுக்காக தான் நான் வந்து ஏலக்காய் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த திசையை பார்த்து உட்காரணும் அப்படிங்கிறதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காரணும். அதாவது நார்த்து ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்கள் வந்துட்டு உட்காரணும். அடுத்ததாக உங்களுடைய மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா மஞ்சள் பேஸ்ட்டு, இந்த மஞ்சள் பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஏலக்காய் இருக்குது பாருங்கள், இந்த ஏலக்காய் நுனியை நுனி பகுதியால் தொட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த எந்திரம்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதாவது நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த ஏலக்காயை வந்து ஒரு பேனா மாதிரி நினச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு இங்கு மாதிரி இந்த பேஸ்ட்டை வந்து நினச்சிக்கோங்க. இதை தொட்டு தொட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த நம்பரை வந்து எழுதுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே ஸ்க்ரீன்லேயும் தெரியுது பார்த்துக்கோங்க. அதாவது 10 5 12, கீழே வந்து 11 9 7 6 13 8.
10 5 12 11 9 7 6 13 8. இதுதான் இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எப்படி நான் கொடுத்துருக்கேன்னா மேலே 3 நம்பர் கீழே 3 நம்பர் இப்படி 9 எழுதியிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து தெளிவாக அந்த காசில் தெரியணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து எழுதுகிற உங்களுக்கு இது தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். இந்த நம்பர் எழுதுகிறோம் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆனால் போதும். இதை வந்து நீங்கள் 3 காசுலேயுமே வந்துட்டு எழுதிடுங்க. நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அது அழிஞ்சாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து எழுதணும், அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ வந்துட்டு இந்த மூணையுமே உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அது மஞ்சளெல்லாம் அழியாத மாதிரி பார்த்து மூடிக்கிட்டு இப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் தான் நீங்கள் அந்த கோரிக்கை வந்து முன் வைக்கணும். எங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி வேணும், நல்ல தங்க ஆபரணம் சேரணும், தொழில் நல்ல முன்னேற்றமாகணும், நிறைய பிரான்ச் எல்லாம் நாங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ இது நல்லா எனர்ஜைஸ் ஆயிரும். அதன் பிறகு இதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த கல்லாப்பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. இப்படி சாதாரணமாக போட்டால் அங்கே நிறைய காசு போடும்போது மிக்ஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து அதில் வந்து வைக்கலாம். இல்லைன்னா ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே இந்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டு க்ளோஸ் பண்ணி கல்லாப்பெட்டியில், அதாவது பணம் போட்டு வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாம். அடுத்ததாக பூஜை அறையில் வந்துட்டு ஒன்று வைங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்ல முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் கணவர் குழந்தைங்க ஆஃபீஸ் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த காசை வந்து பூஜை அறையில் வைக்க சொல்லுங்கள். அது வரைக்கும் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் பத்திரமா வந்து வச்சுருங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நாணயத்தை கட்டாயம் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். அது உங்களுடைய பீரோவாக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இது வந்து செலவு செய்யாத மாதிரி பார்த்து வைங்க. எங்கே வச்சாலும் ஒரு அடையாளத்துக்குன்னு ஒரு பேப்பரில் மடிச்சோ இல்லை துணியில் சுற்றியோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், 3 மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். 3 மாதத்துக்கு பிறகு இந்த காசு வந்து எனர்ஜியெல்லாம் குறைஞ்சிருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த நடுவுலலாம் இதுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டுறதை வந்து ரொட்டீனாக பண்ணிட்டு வாங்க. 3 மாதம் கழித்து இந்த காசை வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு தூய்மைப்படுத்திட்டு திரும்பவும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தையே நீங்கள் வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு தரும். அடுத்தது அந்த ஏலக்காய் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏலக்காய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பர்ஸில் வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமையே நம்ம இது போல் குரு பகவானுக்குரிய மஞ்சளையும் குபேரருக்குரிய 5 ரூபாய் நாணயத்தையும் பெருமாளுக்குரிய ஏலக்காயும் பயன்படுத்தி இந்த பரிகாரம் நாம் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம எதுக்காக இது செய்கிறோமோ அது நல்லபடியாக வந்து நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.